காலை ஆறு நாற்பத்தி மூணு நான்காம் நாள்.
Allikulam swimming pool. Day four shower பண்ணுறாரு.
Ready, arm rotate, side kick karo.
Day four starting swimming. Same goggles போட்டு Bubbles பண்ணோம்.
Kick non stop beta, come on. Continue kick ma. Very good. Continue kick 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 kick. Yeah, hand கொஞ்சம் open ஆகி.
Fourth day
Ready, head down, kick start,
head down kick start பண்ணுறாங்க.
Bend ஆகக்கூடாது. Stop stop stop.
தண்ணி உள்ள கிக் பண்ணிட்டு வரும்போது தலையை தூக்கி ப்ரீத்தை விட்டுட்டு திருப்பி ஹெட் டவுன் பண்ணி இதே மாதிரி கிக் பண்ணிட்டு வரணும். ஃபோர்த் டேயில் ஹேண்டு ஸ்விங் பண்ணுறது சொல்லி தராங்க. அதை இப்போ பண்ணிகிட்ருக்குறாங்க. ஹேண்ட் ஹேண்ட் ஸ்விங் பொசிஷன் ஓகேவா? இதுதான் நீச்சல் practice. One two three four five six seven eight nine ten. Fourth டேயில் இந்த மாதிரி ஹேண்ட் ஸ்விங்கிங். ஃபோர்த்து டேயில் கிக் பண்ணிவிட்டு ஃப்ளோட்டிங் போர்டுக்கு பதில் ஃபுல் பாய் வச்சு தான் வரணும். ஃபுல் பாயில் தான் வந்துட்டுருக்குறாங்க இப்போ. கிக் போர்டுக்கு பதில் ஃபோர்த்து டேயில் இது மாதிரி. அடிக்கடிக்கு டஸ்ட்டெலாம் எடுப்பாங்க. இந்த கிக் போர்டில் பார்த்தீங்கன்னா two A two layer three லேயர்லாம் இருக்குது. Two layer three fifty, four layer four fifty rupees. Full boil kick பண்ணி போகிறாரு. ரிட்டன் இந்த மாதிரி ஸ்லோவாக ஹேண்ட் ஸ்விங் பண்ணி வரணும். ஜம்ப் பண்ணி ஸ்விம்மிங் பண்ணணுமா? டே ஃபோரில் பார்த்தா jump and swimming. Day four complete பண்ணுறாரு.
Guys, day four completed.